ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையத்தில் அமைந்துள்ளதுங்க. 2 BHK house தாங்க இது. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்னாடி எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் ஏரியாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவிக்காக செப்ரேட்டாக உங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. கிச்சன் ஏரியா பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.